இதில் ஒரு டாட்டு போடணும். இந்த ப்ளவுஸில் நான் டாட்டு போடலை, போடாமல் வச்சுருந்துருக்கிறேன். இப்போ நான் போட போகிறேன், கவனிச்சிங்க அப்படின்னு. சப்போஸ் போடாமல் இருந்தால் புரிஞ்சுங்க. இது என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இதில் இது நடுக்கொண்டு இந்த இடத்துல அந்த மூணாவது கூட்டம் போட்டுங்க, அதெல்லாம் போட்டுங்க. இந்த ஷோல்டருக்கு நேராக அப்படி ஒரு போட்டுங்க. போட்டு இதை என்ன பண்ணுங்க, அப்படி மடக்கிங்க. அப்படி மடக்கி அப்படி வச்சுங்க. அப்படி வைக்கும் பொழுது இது ரெண்டும் மட்டமாக வரணும். அப்புறம் இங்கேருந்து ஒரு இஞ்சில் வச்சுங்க. அது ஒரு இன்ச்சு இப்படி கரெக்டு அப்படின்னாக்கா எல்லாருக்கும் ஒரு இன்ச்சு வராது. ஒவ்வொரு சட்டைக்கும் நம்ம அளவு மாறுபடும், சின்ன சட்டை பெரிய சட்டைன்ட்டு. அதனால் அந்த அளவு ப்ளவுஸ் நம்மகிட்ட இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவு ப்ளவுஸில் இந்த இடம் எங்கே தைச்சிருக்காங்க அந்த பட்டி டாட்டு உள்ளே இந்த டாட் எடுத்து நீங்கள் அளந்துக்கலாம். வேணாக்கா எவ்வளோ பெருசு இருக்குட்டு அளந்து அது அந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துல அளந்து வச்சுக்க வேண்டியதான். கரெக்டாக ஒரு இன்ச்சு கணக்கு இருக்குது. இப்போது இதுக்கு இதுக்கு மையத்துக்கு இதை கூட போட்டுங்க. இங்கேருந்து ஒரு இன்ச்சு வச்சு ஒரு ஆர்க் பண்ணிங்க. இங்கேருந்து ஒரு இன்ச்சு வச்சு ஒரு அம்புக்குறி போட்டுங்க. இதுக்கு அக்கானை வச்சு இங்கே ஒரு புள்ளி வச்சுங்க. இப்போ இது எங்கே கொண்டு வரோம்னாக்கா, இந்த இதுக்கும் ஷோல்டருக்கும் இதுக்கும் சமமாக பிரிச்சிங்க. இந்த இடம் இதுக்கு இதுக்கு சமமாக பிரித்தா இந்த இடம், இதுக்கு இதுக்கு சமமாக பிரித்தா இந்த இடம், இந்த இடத்துக்கு இதை கொண்டுட்டு போகணும். இதெல்லாம் வந்து கட்டிங்கில் சொல்லி கொடுத்துருப்பேன். சப்போஸ் பார்க்காம இருந்தீங்கன்னா தெரிஞ்சுங்க. திருப்பி நம்ம கட்டிங் பாருங்கள், பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னாக்கா. இந்த இடத்துல ஒரு அர்க்கத்து அர்க்கம் பகுதி கட் பண்ணுறதால அர்க்கத்து. இதை என்ன பண்ணிக்கிறேன், இந்த பக்கம் கோடு போட்டிருக்கோம், இந்த பக்கம் கோடு இருக்காது, புள்ளி இருக்காது. அதை ஒரே மாதிரி சேமாக இருக்கும்ல, ஊசி வச்சுக்கிட்டு இதை குத்து ஊசின்னு வச்சுங்க. அது குத்திங்க எல்லாத்துலேயும் 2 3 பக்கத்துலேயும் 3 குத்து 3 டாட்டுக்கும். இப்போ எடுத்திங்கன்னா இந்த பக்கம் அந்த புள்ளி இருக்கும், நமக்கு ஊசி குத்தின புள்ளி. அதை வச்சு இந்த புள்ளி அழியிறதுக்குள்ளே நம்ம அதை கோடு போட்டு வச்சுக்கிறோம். அதுக்கு நேராக அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண வரோம், இதை கட் பண்ணிட்டு தைக்கணும். இதை கட் பண்ணிட்டு தைக்கணும். இப்போ கட் பண்ணாமல் தைக்க போகிறேன். ஏற்கனவே ப்ளவுஸ்லாம் கட் பண்ணி தைச்சிருப்பேன். ஒவ்வொரு ப்ளவுஸ்லையும் கொஞ்சம் மாற்றம் கொண்டாருங்கிறதுனால இதை கட் பண்ணாமல் தைக்க போகிறேன். இது ஏன் கட் பண்ணாமல் தைக்க போகிறேன்னாக்கா, இப்போ எல்லாம் வந்து ப்ளவுஸ் எல்லாம் வந்து முன் பக்கத்தில் பட்டன் வச்சு தைக்கிறோம். பழைய காலத்தில் ப்ளவுஸ் இந்த ரவிக்கை வந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னாக்கா பின் பக்கத்தில் தான் பட்டன் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஆள் வேணும் ப்ளவுஸ் போட்டு விட. அதனால தான் அந்த பட்டன் பகுதியை மாற்றிட்டாங்க. மீண்டும் அதே இப்போ மாடர்னாக திருப்பி என்ன பண்ணுனாக்கா பின்பக்கம் வருது. அதை கற்றுக்கிறதுக்கு இதிலே தான் கற்று தரேன் போது வந்து. அதெல்லாம் இப்போ சேர்த்து இப்படி தைச்சிருவோம்.
இந்த பக்கத்துங்க இப்படி வந்து கத்தி போல் ஆரம்பிக்கணும். அது வந்து சின்னதாக ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெண்டாவது தையலுக்கு வந்துடணும். கால் இஞ்சி கொண்டாந்துடணும். இந்த இடத்துல ஒரு அர்க்கத்தை கட் கட்டிங்க. திருப்பி இந்த பக்கத்து வந்துடுங்க. அதட்டம் திருப்பி ரெண்டாவதுலேருந்து ஒன்றாவதுலேருந்து கூர்ப்பாகவே கொண்டாந்துருங்க. ஒரு கட்டு கட்டிங்க. இந்த தையல் அழுத்தம் கொடுக்கறதுக்காக இன்னொரு தையல் அது மேலே போட்டுருவோம். அதை வச்சு இதை கட் பண்ணி விட்டுறோம். ரெண்டாக கட் பண்ணிட்டுங்க. இதை தைச்ச பிறகு இந்த தையல் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே நான் ஃபஸ்ட்டு ஆரம்ப கால ப்ளவுஸில் சொல்லியிருப்பேன். இதை பார்த்துனாக்கா கத்தி சின்ன கத்தி, கோயில்கள்லாம் சாமி சிலையில் இருக்கும் போது கத்தி அது போல் இருக்கும். இதை சின்ன புடி போட்டால் அப்படி கையில் இப்படி வச்சுட்டு இருக்க மாதிரி அது போல் இருக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா. அடுத்தது இந்த ரெண்டு டாட்டை தைக்க போகிறோம். ரெண்டு அர்க்கத்தையும் சேருங்க. அப்படியே சேர்த்து அதை தைக்க போகிறோம் இந்த புள்ளி வரைக்கும். இதை கட்டு கட்டிங்க. இதையும் இன்னொரு தையல் போட்டுக்கோ அந்த மாதிரி. இது கூட வெட்டி விட வேணாம், அவசியம் இல்லை. உள்ளுக்குள்ளே தானே இருக்குது. வேணால் லைட்டாக விட்டுணும், நம்ம கட்டையை வெட்டி விட வேணாம். சேர்த்து இதை வெட்டி விடுவோம். இந்த தைச்சாச்சு இன்னொரு டாட்டு தைக்கணும். இந்த பக்கம் டாட்டு தைக்கிறேன். இது நான் ஃபஸ்ட்டு தைச்ச டாட்டு போலயே ஒரு கால் இஞ்சில் ஆரம்பித்து நைஸாக கொண்டாடணும். இதை எப்படி தைக்கணும், நேராக பிடிச்சி தைக்கக்கூடாது. நேராக பிடிச்சி தைச்சா வராது உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணணும், லைட்டாக பார்த்தீங்கன்னா வளைவு தெரிய முடியாது. அப்படியே வளைவு எப்படி இருக்கணும், ஜான்ஸ்டானி கத்து போல் இருக்கணும். அப்படி வரணும். பழைய காலத்து கத்தி சண்டை வச்சுருப்பாங்க, அது போல் இருக்கும். வீரஜிவாஜி கத்தி போல் அப்படி இருக்கணும். இது புடி போடி பார்த்தீங்கன்னாக்கா வீரஜிவாஜி கத்தி போல் இருக்கும். அப்போ இந்த கத்தி வந்து கசாப்பு கடை கத்தின்னு சொன்னோன்னா இதுக்கு பிடிக்கிறனா கறி வெட்டுற கத்தி போல் இருக்கும், கசாப்பு கடையில் வச்சுருக்கிறது போல். இதை மூணு ஞாபகம் வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டாட்டு இப்படி தைக்கணுங்கிறது. டாட்டு தைச்ச பிறகு இதாட்டம் வந்துடும். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் உடல் அமைப்புப்படி நம்ம தைச்சி கொடுக்க வேண்டியிருக்கும். இதை சில பேர் வந்து இப்படி இருக்கணும், சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப கூர்ப்பாக இருக்க சொன்னால் தள்ளி தள்ளி தைக்கணும். இன்னும் ஷார்ப்பாக வேணும்னா நீங்கள் ஏற்றிட்டு வந்து ஃபுல்லாக காட்டணும். இப்போ டான்ஸ் ப்ரோக்ராம் செய்யணுன்னாக்கா டாட் காட்டணும். நடிகர்கள்லாம் அப்படி செய்ய போட்டுப்பாங்க. அதுக்கு என்ன செய்யணுனாக்கா நம்ம இது தகுந்த மாதிரி இதெல்லாம் ஏற்றி ஏற்றி தைக்கணும். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா இறக்கி விட்டு நான் தைச்சி விடுவேன். இதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். ஆளுக்கு தான் அப்படி. இதே போல் இந்த பக்கம் தைக்க போகிறேன்.
இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த பட்டி நம்ம ஏற்கனவே தச்சு வச்சதை தைக்க இணைக்க போகிறோம். அதில் வந்து இந்த பெல்ட்டை வந்து இதில் இணைச்சிருவோம். இந்த பக்கம் இதை இப்படி இணைச்சிருவோம். இதை எப்படி எடுத்து அப்படி வச்சுருங்க இருக்குங்களா. இது வந்து முன்பக்கம், அந்த கூறு பகுதி வந்து முன்பக்கம், இந்த மட்டமாட்டினது இந்த பக்கம் இருக்கும். அதை எடுத்து அப்படியே சாயுங்க. இங்கேருந்து ஆரம்பிங்க. இது தைக்கும் பொழுது எப்படி இருக்கும்னாக்கா, இப்படி மட்டமாக தைக்கக்கூடாது, இப்படி வச்சு தைக்கணும். இப்படி சாய்ஞ்சிருக்கும், இப்படி இன்ட்டு வரும். அப்படி தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வச்சுங்க. இது வந்து இது ஒரு லைஃபோட ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்குறது நமக்கு வந்து அடிக்கடி சொல்லுவேன். ஏற்கனவே ஒரு இதே எக்ஸாம்பிளை சொல்லியிருக்கேன். இந்த பகுதியை பார்த்தோம்னா இந்த பக்கம் தள்ளி இந்த பக்கம் போயிட்டுருக்கோம். இந்த பகுதியை பார்த்தோம்னா இது இந்த பக்கம் தள்ளி வந்திருக்கும். ரொம்ப ரெண்டையும் இணைக்கணும். இணைச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் இணைப்பது சாதாரண விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இணைக்கணும். இப்படி கொஞ்சம் தள்ளி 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 இணைக்கணும். எது வரைக்கும்னாக்கா இது வரைக்கும் துணி மட்டமாக இருக்குது, இது வரைக்கும் வச்சுங்க. இது வரைக்கும் நான் தைக்க போகிறேன். மூணாவது தையல் தைக்க ஆடி வந்தாச்சு. இப்போ கொஞ்சோண்டு தள்ளுறேன், அப்படி தைங்க. இன்னும் கொஞ்சோண்டு. இது என்ன பண்ணுறீங்க, இதை மடக்கி விட்டு விட்ருங்க. ஏற்கனவே தச்சு வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி மடக்கி வச்சு தையல் தப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். வச்சுங்க இப்படி. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துணியை விட இந்த கையெடுத்து தான் நம்ம தள்ளிட்டு வரணும். அப்போ தான் மிக சரியாக இருக்கும். இது லைஃபோட பாடம் என்ன சொல்லுதுனாக்கா, எதுவுமே வந்து இது இன்னொருத்தவங்க இதை நாம வச்சுக்கிட்டாக்கா நமக்கு அவங்க நமக்கு விட்டு கொடுக்கணும், ஒத்து போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம தான் அவங்களோட ஒத்து போய் இந்த லைஃப்பை சக்ஸஸ் பண்ணணும் என்பதை இந்த ப்ளவுஸில் இந்த பகுதி நமக்கு லைஃப்பை சொல்லி தருது. அவங்க வரலை, அவங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க ஒத்து வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பிறரை குறை சொல்லிட்டு இருந்தோம்னாக்கா இது சக்ஸஸ் பண்ண முடியாதுங்கிறது போல் லைஃப்பை சக்ஸஸ் பண்ண முடியாது. அதனால் நாம் தான் விட்டு கொடுக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அவங்களோட ஒருங்கிணைச்சு போகணுங்கிறதெல்லாம் இது தருது. அப்படி விட்டு கொடுத்ததால என்ன ஆகுது, இந்த ப்ளவுஸோட அமைப்புன்னும் போது அழகாக நமக்கு பாருங்க, அழகாக வந்திருக்கும், இணைஞ்சிருக்கும். இதில் வந்து வந்த பிறகு இதை ஒரு ரெண்டாவது தையல், நான் ஒன்றாவது தையல் போட்டுக்கிறேன். ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம், ஒன்றாவது தையல் போட்டுக்கலாம். நான் ஒன்றாவது தையல் மட்டும் போட்டுக்கிறேன்.
அதில் தைக்கிறப்போ அது எப்படி இருக்குனாக்கா மே பக்கத்தில் இருக்கணும். அது வந்து இந்த துணி வந்து மே பக்கத்தில் இருக்கும். அப்படி அப்படி வச்சுருங்க, அதான் அழகாக பார்க்குறதுக்கு. இப்போ இந்த பக்கத்து பட்டி தைக்க போகிறோம். இது தைக்கிற பார்த்தோம்னாக்கா இந்த கூறு பக்கத்து இந்த பக்கம் இருக்கும், மட்டமாக ஒன்று பக்கத்து இருக்கும். இதை அப்படி வச்சு அப்படியே புரட்டுங்க. இப்போ ஏற்கனவே தைச்சது போல் நம்ம இதை தைக்கணும். இப்படி தைக்கணும், மட்டமாக வச்சிடாதீங்க. இப்படி மட்டமாக வச்சா தப்பாக வரும். இப்படி வச்சு புரட்டினா தப்பாக வரும். அதனால் நம்ம பண்ணி கிராஸாக அப்படி தள்ளி வச்சுங்க. இப்படி இப்படி கிராஸாக வச்சு அப்படி தள்ளி வைங்க, இப்படி வைங்க, அப்படி வைங்க. அப்படி தைக்கும் பொழுது இந்த எண்டில் தைக்க ஆரம்பிக்கணும். அப்படி தைக்கும் பொழுது இங்கே 1/4 இன்ச்சு வெளில இருக்கணும். மொத்தம் 6 இன்ச்சு 6 இன்ச்சு தையலாக இருக்கணும். மூணாவது தையல் நம்ம ஸ்டைலில் மூணாவது தையல். இது மட்டமாக வச்சுங்க ரெண்டு துணியும். இதை புரட்டி விட்டுங்க இந்த பக்கம் அடி பக்கத்தை. இப்போ அதை வந்து அது போல் செய்யுங்க. நல்லா பழகிட்டீங்கன்னா அப்படியே கடகடன்னு தைச்சிடலாம். இதையும் அதை மே பக்கம் எடுத்து விட்டு ஓர தையல். இப்போ என்ன பண்ணணும்னா கழுத்து டிசைன் அழகாக இருக்கிறதுக்காக நான் ஓர தையல் ஒன்று போட்டுருவேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது வளைவாகவே தைக்கணும். அப்படியே நேராக இழுத்து நூற்றி தைக்கக்கூடாது. இப்போ தான் என்ன பண்ண போகிறேன், பின் பக்கம் பட்டி தைக்க போகிறேன். இதை முடிச்சாச்சு. இப்போ வச்சு நேராக வச்சு பாருங்கள். இந்த அறுக்கத்துக்கு நேராக வச்சுங்க. வச்சு பார்த்தா நம்ம வச்சது கரெக்டாக வந்துட்டு இந்த அறுக்கத்துக்கு பின்னால் வச்சுட்டு இது அதே நேரத்துக்கு நம்ம நேராக முது பக்கத்தை தைச்சிடலாம். கீழே இருக்க லைனிங் துணி தான் நம்ம அளவு வச்சு வெட்டணும். இது மேலே வச்சு வெட்டின துணி தான். அதனால் கொஞ்சம் கூட குறைச்சா நம்ம வெட்டி விட்டுடலாம், தப்பு கிடையாது. இப்போ இது மட்டமாக வச்சுங்க. இங்கே மட்டும் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணுமா. நம்ம சில பேர் இங்கேயும் தைப்பீங்க, தைக்கக்கூடாது. ஏன்னாக்கா இங்கேருந்து நம்ம இங்கேருந்து தைச்சிட்டு போகிறோம். தைச்சிட்டு போகும்போது இங்கே கூட குறைச்சினா வெட்டி விட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் இங்கேருந்து தைச்சிட்டு போய்ட்டு தைச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா இது கூட குறைச்சினா வெட்ட முடியாது. அதனால் நம்ம எப்போ ஃபினிஷ் பண்ணோமோ அந்த பக்கம் தான் தைக்க ஆரம்பிக்கணும் நம்ம வந்து. அதனால் இப்படி தைக்கலாம் இங்கேருந்து.
கற்றுக்கிட்டீங்க. இப்போ வந்து பார்த்துங்க, இந்த பக்கமும் இந்த பக்கம் மட்டம் இருக்கணும். ரெண்டு பக்கம் மட்டம் இருந்தால் போதும், மற்ற நம்ம கவலைப்பட வேணாம். இந்த அறுக்கிறது ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. அதுக்கு நேரம் வச்சுங்க. இந்த முன்ன மட்டமாக இருக்கணும் அவசியம் இல்லை, முன்ன பண்ண இருக்கலாம். ஏன்னா சில தவறு பண்ணியிருப்பாங்க இங்கே, அதெல்லாம் முன்ன பண்ண இருக்கும், நம்ம கழிச்சு விட்டுக்கலாம். இது இப்போ எந்த இடத்துல ஆரம்பிச்சு எங்கே தைக்கணும்னு கவலைப்படணும்னா இந்த அறுக்கத்துக்கிட்ட வரணும். நீங்கள் இப்படி தைச்சிருந்தாலும் சரி, இப்படி தைச்சாலும் சரி, அதான் இங்கேருந்து தைக்கலாம், பிரிக்கிற மாதிரி நிலமை வந்துடும். இங்கேருந்து தைக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணி நேராக இதுக்கு நேராக தைங்க. இப்போ இதட்டம் ரெடி ஆகிட்டு. அதே போல் இந்த பக்கமும் இந்த பக்கம் அதே போல் நான் வெட்டிக்கிறேன். இப்போ இதை மட்டமாக வச்சுங்க. சில பேர் தைக்கிறப்ப மூட்டை அடிக்க முடியாது, கீழே வந்து நூல் சுருக்கும். அது என்ன, இந்த நூல் இருக்குல்ல, அந்த நூலை வந்து இப்படி வர ஒரு வர பிடிச்சிக்கணும். பிடிச்சி ஆரம்பிச்சோன்னா கரெக்டாக அழகாக அடிக்கும். இல்லைன்னா கீழே வந்து லூப் அடிக்கும். இப்படி தான் தூரமாக எடுத்து வெட்டிங்க. இப்படி வச்சுங்க, இப்படி வச்சுங்க. அப்படி நிப்பாட்டி தான் வெட்டணும். வண்டி மிஷின் வந்துக்கிட்டே இருக்கும்போது வெட்டக்கூடாது. நிப்பாட்டிட்டு ஆறு வெட்டுங்க. இப்போ ஷோல்டருக்கு வர்றேன். கிட்டத்தட்ட ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் ஆகிட்டு உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதை எடுத்து மட்டமாக வச்சு ஷோல்டர் எடுத்துக்கணும். இந்த அறுக்கிறதுக்கு நேராக வச்சு கரெக்டாக தைங்க. இந்த அறுக்கத்து விட்டுருக்கோம், அறுக்கிறது நேராக ஷோல்டரு, அதில் மூணாவது தையல் 6 இன்ச்சில். இங்கே மட்டமாக இருக்கணும். இங்கேயும் அதே போல். இந்த இடத்துல நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம வச்சே வெட்டியிருக்கோம். அப்போ இங்கே ஏன் தேவையில்லாமல் தைக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுதா இருக்காது, அது எழுதணும். அப்போ தான் மிக சரியானது. இது வந்து என்ன பண்ணுவாங்க, சில பேர் தனித்தனியாக வெட்டுவாங்க. கிராஸ் கட்டிங் எல்லாம் வெட்டினா தனித்தனியாக வெட்டணும். அது வெட்டும் பொழுது நமக்கு அது போல் சிக்கல் வரும்னா இங்கே தைச்சு இப்போ ஆரம்ப காலத்தான் நம்ம தையல் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இன்னும் போக போக நிறையா தையல் இருக்குது, இது எப்படிலாம் செய்யணுங்கிறது. இது ஆரம்ப காலமாக இருக்கிறதுனால இது பின் காலத்தில் நம்ம வெட்டி மாடலில் வந்து இதை வெட்டி தப்போம். அப்போது அதனால் வந்து இந்தமாரி இப்போயே தைச்சி பழகிட்டோம்னாக்கா அப்போ உங்களுக்கு புரியும். அதனால் இந்தமாதிரி வெட்டிகிட்ருக்கேன். ஆக்சுவலி ஏன் இது இப்படி வருதுனாக்கா, இது என்ன செய்யணும்னாக்கா, ஷோல்டர் இடத்த இந்த வியூவில் இருக்கும். ஒரு மேலே கழுத்து இப்படி இருந்து இந்த வியூவில் இருக்கும். அப்படி வியூவில் இருக்கும்போது எப்படி இருக்குன்னா இந்த வகையில் நம்ம தைக்கணும். இந்த கிராஸில் நம்ம வந்து தைக்கணும். இப்படி இருக்கணும். தையல் வந்து இப்படி வரணும். இப்படி தான் தப்பாங்க டைலரிங் எல்லாருமே வந்து. நான் வந்து உங்களை மட்டமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து பிரத்யோகமாக இப்படி உடம்பு அப்படி இருந்தாலும் கூட சில பேருக்கு தான் இப்படி இந்த வாகில் இருக்குது. அப்படி இப்படி தைச்சோம்னா என்ன பண்ணுதுனாக்கா முன்பக்கம் கழுத்து பக்கம் தொங்குதுன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு இது போல் மெத்தடாக தைக்கிறனால தான் அப்படி வர ப்ராப்ளம். அதனால தான் என்ன பண்ணிட்டு நான் என்னோடய தையல் ஃபுல்லாகவே வந்து மட்டமே வச்சு தைச்சி கொடுப்பேன். இது சுடிதாரும் சரி, இந்த இது சரி, அந்த கிராஸ் கிடையாது. ஜென்ஸ் சட்டை மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ஆம்பளை சட்டையை மட்டும் இந்த கிராஸ் பண்ணி வெட்டிக்கணும். ஏன்னா அங்கே சோல் நல்லா தனித்து தெரியும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஷோல்டர்லாம் மேலே ஏறி போன உடல் வாக இப்போ அமைஞ்சதுனால நம்ம நேராக மட்டமாக தைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சில பேருக்கு அப்போ ரொம்ப டைட்டாக இருக்குது, மேல் பக்கம் நல்லா தூக்குதுனாக்கா நான் பிரத்யேகமாக அப்படி நம்ம வச்சு இப்படி தான் வெட்டி தைக்கணும். அதனால தான் சரி அப்படி வெட்டி தைக்கிற வேண்டிய விஷயத்தை நேரத்தை துண்டாக வெட்டிட்டு வாங்க. மற்ற சேனல்களை நீங்கள் சில பேர் தைக்கிறதான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஷோல்டர் அப்படி வச்சு தைக்க வெட்ட மாட்டாங்க, துண்டு துண்டாக தனி தனியாக முன் பக்கம் முன் வெட்டுவாங்க. அந்த மெத்தடை தான் இதில் சரி சேர்த்து நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். யாராவது சில பேருக்கு டவுட் இருந்தால் நீ குழப்பி கேட்கலாம். இந்த ஷோல்டரும் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இன்னொரு தையல் தைச்சிடறேன் அழுத்தத்துக்காக. ஷோல்டரையும் தைச்சிட்டோம். பட்டன் பட்டி காஜா பட்டி தைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து கழுத்தும் தைக்கிறதுக்குன்னா கழுத்தை எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்குன்னு வேலை இல்லை. ஏன்னா இதுலேயே சுடிதார் மெத்தட்லேயே புரட்டி தைச்சாச்சு. சுடிதார் மெத்தட் எடுத்து தைச்சாச்சு.